விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
அப்போ நாங்கள் நக்கீரன்ல நான் கேட்குதுண்ணே வலைவீச்சுன்னு ஒரு பகுதி போடுறோம். அதில் என் தம்பி செந்தில் வந்திருக்காரு. வலைவீச்சுக்கு ஒரு விஷயம் நிறைய, அது ஒரு 10 ஐட்டம் போடுவோம். அதில் ஒன்று, ஜெய் ஸ்ரீராம் என்று மனதார ஒரு முறை பதிவிடுங்கள், நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும் அப்படின்னு செய்தி. அதில் ஒருத்தர் போட்டிருக்காரு, மோடி ஆட்சி இதோட ஒழியணும், ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு போட்டிருக்காரு. நான் அரசியல் பேசல. பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எல்லப்படும், ஐயன் திருவள்ளுவர் ஒரு குறளை சொல்லியிருப்பார். இது வந்து ஆட்டுக்கு புதுசு இல்லை. அரவிந்தாட்சன் சொன்ன மாதிரி எங்க ஊர்லயும் தேன் மிட்டாயை கொடுத்து ஒரு பைத்தியக்காரனை எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அது நச்சுன்னு சொன்னார். அதை நான் வழிமொழிகிறேன். எங்க ஊர்லயும் இதே தான், தேன் மிட்டாயை கொடுத்து எல்லாரையும் திட்ட சொல்லுவாங்க. அவனுக்கு தேன் மிட்டாய் நிறைய கிடைக்கும். அது ஆட்டுக்கு நிறைய தேன் மிட்டாய் கிடைக்குது, திட்டுறாரு. இப்போ ஆசிப் சொன்ன மாதிரி முதல்ல இதைத்தான் விரும்புறாங்க. இது வந்து இப்படி நாம எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து, அதுவும் முக்கியமா எங்களுக்கெல்லாம் சீனியர் என்றாம் சார், அவர் முன்னிலையில இதான் முதல் முறையா அவர் வந்து என்ன அந்த இதை பிடிச்சிட்டு கோஷம் முன்னால பண்ணியிருக்காராம். நல்ல வேலையா போச்சு. எனக்கு கொஞ்சம் கூச்சமா இருந்துச்சு அப்படின்னு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்ப பிடிச்சிருக்கீங்க. அதான் எஸ், உங்களை பிடிக்க வச்சுட்டாங்க. எல்லாரும் முன்னாடி எல்லாரும் பேசியாச்சு. எங்க குணசேகரன் தெளிவா பேசினாரு, எங்க பன்னீர்னு பேசினாங்க. நாம வந்து ஒன்னே ஒண்ணுதான். ஏன்னா அவர் வந்து அவர் வந்து நாகரிகமானவர்கிட்ட நாகரிகமா தான் பேசணும். நாகரிகம் இல்லாதவர்கிட்ட இப்ப நம்மளும் தரக்குறைவா பேசணும்னு அவர் நினைக்கிறார். நீங்களும் அப்படித்தானே பேசுனீங்க அப்படின்னு சொல்லி. ஆனா பேசுறவங்க எல்லாருமே தரம், அந்த தரத்தை மனசுல வச்சுட்டு எல்லாரும் பேசுனாங்க. திருந்த போறது இல்லை, திருந்த மாட்டார். நான் ஒன்றும் பெருசா நிறைய பேச போறதில்லை. நான் 2-3 போன இதழில் எங்க ஆசிரியர் குழு ஒரு முடிவெடுத்துச்சு, இனிமே வந்து ஆட்டை பத்தி நம்ம எழுதக்கூடாது, போன முறை நாங்க போட்ட அட்டை படம் வந்து இனிமே இந்த மூஞ்சி நம்ம நக்கீரன்ல வரக்கூடாது, இந்த மூஞ்சை பத்தி நக்கீரன்ல பேரே வரக்கூடாது. இது நான் ஒரு பப்ளிஷர், நான் ஒரு எடிட்டரா நான் முடிவெடுக்கிறேன். என் தம்பிகள் எல்லாரும் ஆமாண்ணே சரியா பண்ணணும். ஏன்னா பத்திரிகையில மாத்திரம் இல்லை, வெப்சைட், ஆன்லைன் எல்லாத்துலேயும் அவரை பற்றி எதுவும் வரக்கூடாது அப்படிங்கிறதுல இப்பயும் இந்த வீடியோ நம்ம ஆட்கள் எடுத்துட்டு இருக்காங்க. இதுல நீங்க பேரை சொல்லிட்டீங்க, இப்ப அந்த பேரை எப்படி எடுக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா பேர் தான் வரக்கூடாதுன்னு நம்ம வேற முடிவு எடுத்துட்டோம். இப்போ ஒருத்தன் போடுவான், ஏய் பேர் வரக்கூடாது நீ தானையா முதல்ல தலையங்கிறதுனா இப்ப பேர் வருது என்னன்னு. அப்ப இப்ப அதுக்கு வேற எங்க எடிட்டோரியல்ல எங்க டீம்ல சொல்லணும், எப்பா இது பூரா பீ போடு, எதுக்கு பீ போடுன்னு இருக்கு பாரு, அவன் பேருக்கு பூரா பீப்பை போடு அப்படின்னு. இப்போ அதுக்கப்புறம் தான் இதை போடணும்னு சொல்லியிருக்காங்க. எப்பா நீ இது அதுக்குள்ள போட்டுறாதீங்க, ஏன்னா நம்ம ஆளுங்களுக்கு சொல்லியிருந்தோம்ல. ஆக ஒரு முடிவு சின்ன அது, அதாவது இந்த எலெக்ஷனுக்காக தான் இந்த வேலை. நம்மளை எல்லாரையுமே பிரித்தாள்றது, எனக்கு முன்னாடி பேசுறவங்க எல்லாருமே சொன்னாங்க பிரித்தாள்றது. இதுல கொஞ்சம் பேர் சோரம் போனவங்க இருக்காங்க. ஆக ஒரே விஷயம் சார், செய்தியை புறக்கணிச்சிட்டா அது வந்து முடிஞ்ச வரைக்கும் அது வந்து நான் உங்கள்கிட்ட வேண்டிக்கிறது அதான், முடியுமான்னு பாருங்க. ஏன்னா எல்லாருமே இப்போ நம்ம ரிப்போர்ட்டர்ஸ் தான் நிறைய வந்திருப்பீங்க. நிறுவனம் அந்த பொறுப்பாளர்கள் இருந்தால் அது முடிவெடுக்கலாம். ஆனால் நீங்கள் அதை முடிவெடுக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது. உங்கள் மூலியமா இதை நடத்துகிற முதலாளிகளுக்கு போய் சேரணும். ஏன்னா தமிழகத்தில் இருக்கிற மொத்த பத்திரிகையாளரையும் தரக்குறைவாக நினைச்சிட்டு இருக்கார் அவர் வந்து. அதான் அது இப்போ இன்னைக்கு வந்து அவர் ட்விட்டர் ஏதோ ஒரு சனியனில் போட்டுருக்காரு பாருங்க, என்னது வெங்காயத்துடைய லேயர், வெங்காயத்துடைய லேயர் நம்மெல்லாம் ஃபர்ஸ்ட் லேயர். இதுல வேற வெங்காயத்துக்கு ஃபர்ஸ்ட் லேயர், செகண்ட் லேயர், இவன் எத்தனாவது லேயர்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் லேயரு, அதுக்கப்புறம் அடிவரடி அப்படிங்கிற வார்த்தையெல்லாம். ஆக அப்புறம் இன்னைக்கு அந்த அறிக்கையில இப்போ இந்த பிரச்சனை வந்தபோது அந்த அறிக்கைக்கு அவர் ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. இந்த மன்னிப்பு எங்க குணசேகரன் சொன்ன மாதிரி தான் அவர் சொல்லிட்டார், மன்னிப்பு குந்தெல்லாம் கேட்க மாட்டேன். ஆக நம்மளை எந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து எவ்வளவு கேவலமா மனசுல வச்சிருக்க, நீ என்ன வேணாலும் பேசுற, நான் இப்படிதான் இருப்பேன் அப்படிங்கிறவர்கிட்ட நீங்க என்ன நடந்துக்க முடியும்? தேன் மிட்டாய்க்கு நீங்க வந்து நான் திட்டுறவன்கிட்ட போய் நீங்க என்ன பேச முடியும்? அவன் கிழிச்சிட்டு அலையிற மாதிரி நம்மளையும் கிழிச்சிட்டு அலைய சொல்லுவான். ஆக இதை புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும், புறக்கணிக்கணும். நன்றி.
கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
மன்னிப்பு கேள், மன்னிப்பு கேள்,
பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேள்,
பத்திரிகையாளரிடம் மன்னிப்பு கேள்.
பத்திரிகையாளர்களிடம் மன்னிப்பு கேள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அடக்கு, நாக்கை அடக்கு,
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு,
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு,
நாக்கை அடக்கு, நாக்கை அடக்கு.
அண்ணாமலையே நாக்கை அடக்கு,
அண்ணாமலையே நாக்கை அடக்கு,
அண்ணாமலையே நாக்கை அடக்கு.
நாக்கை அடக்கு.
எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திரு mk stalin உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் பங்கேற்கும் வெல்லும் சனநாயகம் மாநாடு ஜனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.